அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு என்னுடைய பதிவு இது. இந்த பதிவு எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய உங்ககிட்ட என்னுடைய கருத்துக்களையும் எனக்குள் ஏற்பட்ட சிந்தனைகளையும் என்னால் உணரப்பட்ட அனுபவங்களையும் உங்கள்கிட்ட நான் நிறைய பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதையெல்லாம் பகிர்வதற்கு முன்னதாக இதையெல்லாம் ஏன் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், என்ன நோக்கத்திற்காக ப பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தை தெளிவுபடுத்திட்டோம்னா நான் சொல்ல வர பின்னால் சொல்ல வர கருத்துக்கள் உங்களுக்கு எளிமையாக புரியும் அப்படிங்கிறதுனால இதை ஒரு முன்னுரை பதிவாக இதை பதிவிடுறேன். அதெல்லாம் விளக்கும் ஒரு முன்னுரை பதிவாக இதை பதிவிடுறேன். சரி, விளக்கத்துக்கு வரேன். வாழ்க்கையில் பேச்சு அல்லது பேச்சுக்கலை என்பது மிக முக்கியமான ஒரு அங்கம். அதை நம்ம யாராலையும் மறுக்க முடியாது. அதை அதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாக, அதை விளக்கி கூறும் விதமாகத்தான் என்னுடைய பதிவும் உங்களை எல்லாம் பேச வைக்க வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கத்துடன் தான் என்னுடைய பதிவும் பதிவிடும் கருத்துக்களும் அமையும். அதைத்தான் இதை வந்து முன்னுரையாக நான் பதிகிறேன். நான் ஏன் உங்களை பேச வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு பேச தெரியாத நபர், அரைகுறையான நபர். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, என்னுடைய நண்பர்கள் என்னுடைய ஒரு சில பதிவுகளை பார்த்துவிட்டு என்னை அழைத்து பேசினார்கள். அப்போ பேசும்போது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்ன கபிலா நீயா பேசுன, இதெல்லாம் நீயா பேசுகிற, எங்களால் நம்பவே முடியல, எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, அவங்க ஆச்சரியப்பட்டது என்னுடைய கருத்துக்களும் சிந்தனைகளும் இல்லை, நீ பேசுவே உனக்கு பேச தெரியுமா, அதுதான் எங்களுக்கு ஆச்சரியப்பட வைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். நான் ஒரு பேச தெரியாத நபர், அமைதியான நபர். நம்ம சொல்லுவோம்ல, பேசணும் அதிகமாக, அதாவது வாழ்க்கையில் அதிகமாக பேசினாலும் தப்பு, குறைவாக பேசினாலும் தப்பு, தப்பாயிடும். இடம்பொருள் ஏவல் உணர்ந்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இடம்பொருள் ஏவல் உணர்ந்து பேசிட்டோம்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அதை நான் விளக்கவும் மாட்டேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இடம் பொருள் ஏவல் உணர்ந்தும் பேசாத அந்த தருணத்தை, அந்த மனிதரை நான் அது மாதிரி இருந்திருக்கேன். நான் இடம்பொருள் உணர்ந்து இடம்பொருள் ஏவல் உணர்ந்தும் பேச முடியாமல் இருந்திருக்கேன், அமைதி காத்திருந்திருக்கேன். அதனால் வாழ்க்கையில் பல சறுக்கல்கள், பல மனக்குறைகள், வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தடைப்படும் அந்த நிகழ்வு, நிறைய நெருக்கடிகள் நிறைய சந்திச்சிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கும் ஆகிடக்கூடாது. நீங்கள் பேசணும் அப்படிங்கிறது தான் நான் சொன்னால் நல்லாயிருக்கும். நான் அமைதியான ஒரு நபராக இருந்துட்டு ஏதோ இது இப்போ அரைகுறையாக பேசி உங்கள் சமூக வலைதளங்கள் இது மாதிரி நான் பேசுகிற முயற்சி எடுத்திருக்கேங்கிறத தான் நான் சொல்ல வரேன். சரி தம்பி, நீ வந்து பேச சொல்கிற ரைட்டு, பேசணுன்னா உன்ன மாதிரி கோமாளித்தனமாக சமூக வலைதளங்களில் அறகுறையாக இது மாதிரி பேச சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக இல்லை. உங்களுக்குன்னு ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கும். நீங்கள் ஒரு வாழ்க்கையில் ஒரு நிரந்தர பணியிலோ அல்லது தற்காலிக பணியிலோ ஏதோ ஒரு வாழ்க்கை பாதையை நடத்தி போயிட்டுருப்பீங்க. அதில் எல்லாத்துலேயும், அதாவது நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கலாம், இல்லை மருத்துவத்துறையில் இருக்கலாம், ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம், அல்லது ஒரு வி விளம்பரத்துறையில் இருக்கலாம், ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யலாம். இதெல்லாம் விடுங்க, அடிப்படை அடிப்படையாக ஒரு குடும்ப உறுப்பினராக இருக்கலாம், குடும்ப தலைவனாக இருக்கலாம். இதில் எல்லாத்துலேயும் பார்த்துங்க, பேச்சு என்பது மிக முக்கியமான ஒன்று. இதில் எல்லாமே பாருங்கள், நம்ம வேலை செய்கிறோம், போகிறோம், வரோம், எல்லாமேத்துலேயும். ஆனால் மூலதனம் என்னென்னு பார்த்தோம்னா அந்த பேச்சு. நம்ம ஒரு வாழ்க்கையில் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு பெரிய ஆயுதம் அந்த பேச்சு. அதனால் இடம் பொருள் உணர்ந்து பேசுங்கள். இடம் பொருள் ஏவல் உணர்ந்து பேசுங்கள். இடம் பொருள் ஏவல் உணர்ந்தும் பேசாமல் அமைதி காத்தால் உங்களுடைய வளர்ச்சி தடைபடும், பல ஏமாற்றங்கள் நிகழும், பல சறுக்கல்களை சந்திப்பீர்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய முக்கியத்துவத்தை கூறும் விதமாகத்தான் இந்த பதிவு. நம்ம என்ன தான் ரெண்டு பிறண்டு வேலை செஞ்சாலும் சரி, நம்ம என்ன தான் பேசலைன்னா நம்மளை ஒன்றும் தெரியாதவங்க, பேச தெரியாத நபர் அப்படின்னு இந்த உலகம் உங்களை பின்னோக்கி தள்ளி விட்டுக்கிட்டு முன்னாடி போயிட்டுருக்கும். அதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு பணி இருக்கும். அந்த பணியில் சிறப்பாக செயல்படணும்னா, உங்களுடைய தனித்துவத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்னா, உங்களை மெருகேற்றி கொள்ள வேண்டும் என்றால், அல்லது உங்களுடைய வாழ்க்கை பாதையில் முன்னேறி செல்ல வேண்டும் என்றால், பல ஏமாற்றங்களை தவிர்க்க வேண்டும் என்றால், நீங்கள் இடம் பொருள் ஏவல் உணர்ந்து பேச வேண்டும். உங்கள் நான் இதையெல்லாம் சொல்வதனால் என்னை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் பேச துவங்குங்கள் என்று நான் கூற விரும்பவில்லை. மாறாக என் மீதான ஒரு குறைவான சிந்தனை உங்கள் உங்களிடம் எழும். இந்த பதிவை பார்த்தம்போதோ இல்லை வேறு ஏதோ ஒரு பதிவை பார்க்கும்போதோ ஒரு எண்ணம் தோணும். ஏண்டா நீயே ஒரு அரைகுறையான ஆள், பேச தெரியாத ஒரு நபர், நீ எல்லாம் பேசுகிற, நான் பேச மாட்டோமா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு குறைவான எண்ணம் தோணும்ல. அந்த எண்ணம் உங்களிடம் தோன்றி நீங்கள் பேச துவங்கினாலே எனக்கு போதும். அதுதான் என்னுடைய நோக்கம். இதுபோல் சமூக வலைதளங்களில் தான் பேச வேண்டும் என்ற கட்டாயமோ அவசியமோ இல்லை என்னுடைய பரிந்துரையோ கிடையாது. உங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள, உங்களின் வேலையை மெருகேற்றிக் கொள்ள, முன்னேற்றமடைய செய்ய, உங்களின் வேலையை நிரந்தரமாக்கிக் கொள்ள, பல தடைகளை உடைத்தெறிய, பல குறைகளை களைய, உங்கள் மீதான மற்றவர்களுக்கு ஏற்படும் குறைவான சிந்தனையை நீக்கிட இந்த எல்லாத்துக்கும் நம்ம பேச்சு பேசியே ஆகணும். இடம்பொருள் ஏவல் உணர்ந்து பேசியே ஆக வேண்டும். இடம்பொருள் ஏவல் உணர்ந்தும் பேசாமல் அமைதி காக்காதீர்கள். இந்த தருணத்தின் இந்த விளக்கத்தை கொடுத்து கொண்டு வரும் பதிவுகள் அனைத்தும் இனிமேல் வரும் பதிவுகள் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் பேசுவதாக திட்டமிட்டிருக்கிறேன் என்பதை உங்களிடம் தெரிவித்துக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பேசுங்கள், பேசுவோம், நல்லதை பேசுங்கள், நல்ல விதமாய் பேசுங்கள், நிறைய பேசுவோம் என்று வாய்ப்பு கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.